ஆமாம். சொல்லுங்கள் சார். சார் ஐம்புலன் படம் பார்த்தீங்களா சார்?
ஆமாம், படம் பார்த்தோம், ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
ஆ
மியூசிக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. படம் எடிட்டிங் அதெல்லாம் விறுவிறுப்பாக இருந்துச்சு.
ஆ
நல்லா நல்லா போயிட்டு இருந்துச்சு. எல்லோரும் நல்லா ரசித்து பார்த்தாங்க.
கதை எப்படி இருக்கா சார்?
கதை நல்லா நல்லா தான் இருந்துச்சு.
பிடிச்சிருங்க, கதை பிடிச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
Fight, song.
Fight ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
ஆ
ஃபைட்டுக்கு நல்லா ரொம்ப வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க.
பார்த்தீங்க சார்?
சார் Aimbulan பார்த்தேன், ரொம்ப அருமையாக இருக்குது.
ஆ
நான் எதிர்பார்த்து வந்ததெல்லாம் புது முகங்களாக இருக்குது. எதிர்பார்த்ததை வந்ததை விட ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரெண்டாவது படம் ரொம்ப fast, frame to frame frame to frame ரொம்ப ஸ்பீடாக இருந்துச்சு படம்.
ம் ம்
பழைய கால கிராமத்து காதல் கதை ஆனால் நல்லா இருந்துச்சு. Very good. Director எல்லாமே இருந்தாலும் சின்ன பட்ஜெட் படத்தில் இது ஒரு நல்ல வின்னு தான் இந்த படம். வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாரும்.
ஃபேமிலியோட படம் பார்க்கலாங்களா?
தாராளமாக பார்க்கலாம்.
ஆ
கிராமத்து காதல் கதை, ஃபேமிலியோட தைரியமாக வரலாம்.
என்ன
இப்போ ஆமாம், நல்லா இருக்கு, நல்லா இருக்குது. அந்த கதாநாயகன் நல்லா நடிச்சிருக்காப்புல, கதாநாயகன் நல்லா நடிச்சிருக்காப்புல. கிளைமாக்ஸ் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு எண்டு வந்து நம்ம எதிர்பார்த்த எண்டு எதுவுமே கிடையாது. நம்ம எதிர்பார்க்குற சீன் எதுவுமே இல்லை. Frame to frame frame to frame எல்லாமே புதுசாக இருக்குது. எதிர்பார்க்காத க முடிவுகளாக வந்துக்கிட்டே இருக்குது. நல்லா இருந்துச்சு படம், நல்லா இருந்துச்சு. வந்து பார்க்கலாம் சார், ஃபேமிலியோட வந்து நல்லா தைரியமாக பார்க்கலாம்.
என்ன படம் பார்த்தீங்க சார்?
ஐம்புலன் படம் படம் நல்லா இருக்குது.
ஆ எப்படி படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்குது. ஆக்ஷன் நல்லா இருக்குது. பாட்டெல்லாம் நல்லா இருக்குது.
ஆ ஃபைட் நல்லா இருக்கு. என்ன குடும்பத்தோடு பார்க்கலாமா?
ஆ குடும்பத்தோடு பார்க்கலாம்.
காமெடி,
காமெடி இருக்குது, குடும்பத்தோடு பார்க்கலாம். பரவாயில்ல.
பாட்டு, சாங்கெலாம் பிடிச்சி கேட்குற மாதிரி எல்லாம் ரசிக்கிற மாதிரி இருக்குது பாட்டெல்லாம்.
சாங் நல்லா ஆ ரசிக்கிற மாதிரி இருக்குது இருக்குது.